காரணம் என்ன? ஏன் இப்படி நமக்குள்ளே வேறுபாடு வருகிறது? வேறுபாடு வருவதற்கு நியாயம் இருக்கிறதா என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த வேறுபாடுகளுக்கு, குழப்பத்திற்கு காரணம் என்னவென்று நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருவதற்காக ஒரு வேதத்தை தந்திருக்கிறார். அந்த வேதத்தை அன்று முதல் இன்று வரை அச்சரம் பிசகாமல் பாதுகாத்து நம்முடைய கையிலே அல்லாஹ் ஒப்படைத்திருக்கிறான். அதில் எந்த விதமான இடைச்சல்களுக்கும் இடமில்லை. ஆண்டாண்டு காலம் கடந்து விட்டால் கூட இன்று சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும் கூட அந்த திருமறை Quran இலே தீர்வு இருக்கிறது. அப்படி ஒரு அற்புதமான வேதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே, அந்த வேதத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதா, அல்லது அந்த வேதத்தில் இல்லாதவற்றையும் மார்க்கம் என்று ஏற்றுக்கொள்வதா? இது விவகாரமே. இந்த கத்தம் ஓதலாமா பாத்தியா ஓதலாமாங்கிறலாம் சின்ன அடிப்படை விஷயங்கள் அல்ல. அடிப்படை எங்க வருகிறது என்று சொன்னால், நாம நல்வழியை அடைவதற்காக அல்லாஹ் ஒரு வேதத்தை தந்திருக்கிறானே, அந்த மாமறை Quran உடைய வழியில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதா? அதே போல அந்த Quran ஐ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி அதில் உள்ளவற்றை செயல் வடிவத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டி, மார்க்கம் என்ற பெயரிலே நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் அவர்கள் மூலமாக அல்லாஹ் முழுமைப்படுத்தி ஒரு அற்புதமான தலைவரை நமக்கு தந்திருக்கிறான். அவர்கள் விட்டு செல்லும் பொழுது கூட எப்படி விட்டு சென்றார்கள் என்றால், உங்களை தரத்துக்கும் அலல் மஹஜத்தில் பைவா, வெள்ளை வெளேர் என்ற பாதையில் உங்களை நான் விட்டு செல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம இருட்டுல விட்டுட்டு போகல. நம்ம எங்க விட்டுட்டு போகலா சொல்றாங்கன்னு கேட்டா, வெள்ளை வெளேர் என்று பளீர் என்று பிரகாசிக்கின்ற வெளிச்சத்திலே நான் உங்களை விட்டு செல்கிறேன் என்று சொன்னார்களே, அப்படி வெளிச்சமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் வழிகாட்டியாக கொள்வதா, அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களையும் வழிகாட்டியாக கொள்வதா? விவகாரம் இந்த ரெண்டுல தான் இருக்கிறது. நாம் சொல்கிறோம், மாமறை Quran நமக்கு போதும். அல்லாஹ் எந்த வேதத்தை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக காட்டு மிராண்டி மக்களை நல்வழிப்படுத்தினானோ அந்த வேதம் நமக்கு போதும். எந்த வேதத்திற்கு செயல் வடிவம் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை நல்வழிப்படுத்தினார்களோ அவங்களுடைய வழிகாட்டுதல் போதும் என்று நாம சொல்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இல்ல, அல்லாஹ் சொன்னது மாத்திரம் போதாது, அஜர்த்துமார் சொன்னதை நாங்க ஏத்துக்குருவோம், உலமாக்கள் சொன்னதை ஏத்துக்குருவோம், பெரியார்கள் சொன்னதை ஏத்துக்குருவோம், மகான்கள் சொன்னதை ஏத்துக்குருவோம், இமாம்கள் சொன்னதை ஏத்துக்குருவோம், ஊர் வழக்கத்தை ஏத்துக்குருவோம், அதிகமான மக்கள் எதை சொல்கிறார்களோ அதை ஏற்றுக்கொள்வோம், நம்முடைய பழக்க வழக்கம் பண்பாடு அப்பன்பாட்டன்மார்கள் என்ன நமக்கு சொல்லி தந்தார்களோ அதை ஏற்றுக்குருவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் சண்டை வருது. விவகாரம் எங்க வருது என்று கேட்டால், மாமறை Quran மாத்திரம் போதுமா, நபிகள் நாயகத்தினுடைய வழி மாத்திரம் போதுமா, அது அல்லாத இன்னும் ஏதாவது வேணுமா? இதை தீர்மானிச்சு குழப்பமே கிடையாது. இந்த கேள்விக்கு விடையை அறிந்து கொண்டோமையானால் நமக்குள்ள ரெண்டு அணியாக மூணு அணியாக பிரிய வேண்டிய தேவையில்லை. இப்ப இதை உள்ளே நுழைவதாக இருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran இல் இருந்து இதற்கு நமக்கு பதில் தருகிறான். என்ன பதில் தர்றான்? அல்லாஹ் முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். அவர்கள் தான் முதல் மனிதர், நமக்கெல்லாம் தந்தை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு அவருக்கு கொடுத்த அறிவை அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கல. வானவர்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் போட்டியை வச்சு அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பொருட்களுடைய பெயர்களையும் அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும் பொழுது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தான் அவருக்கு. அதுல ஒரு கடுகு தான் நம்மள்ட்ட இருக்கிறது. அந்த கடுகைத்தான் பிரிச்சு வச்சுக்கொண்டு நான் அறிவாளி நீ அறிவாளி இருக்கிறோம். அவருக்கு கொடுத்த அறிவு யாருக்குமே கொடுக்கவில்லை. அவ்வளவு அறிவையும் கொடுத்து விட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நீங்கள் பணியுங்கள் என்று மலக்குகளுக்கு உத்தரவு போடுறான். மலக்குகள் என்ன பண்றாங்க? இல்லை, நாங்க தான் உன்னை நல்லா வணங்குறோமே, துதிக்கிறோமே, பாராட்டுறோமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக், நாங்க உன்னை துதிக்கிறோம், போற்றுகிறோம், பாராட்டுகிறோமே, இந்த ஆளுக்கு ஏன் நாங்க பணியணும்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன பண்றான்? அப்பதான் உன்னை நிப்பாட்டுறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், பார், உனக்கு தெரியாது இவருக்கு தெரியுது பார். நீ மலக்கா இருக்கலாம், நீ வணங்கி கொண்டிருக்கலாம், என்னை துதித்துக் கொண்டிருக்கலாம், இது இல்லை உனக்கு, இவருக்கு தானே கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டாந்து அறிவை நிரூபிச்சு காட்டி அவருடைய ஆற்றலை வெளிப்படுத்தி காட்டி அந்த சிறப்பை உறுதி செய்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன் கையாலே அல்லாஹ் படைக்கிறான். அவர் ஒரு தப்பு செஞ்ச உடனே வெளியதுக்கு போடுறான் அல்லாஹ். வெளியதுக்கு போகும்போது இதான் முக்கியம். வெளியதுக்கு அவரை எரியும் பொழுது ஒரு மெசேஜை சொல்லி அனுப்புகிறான். என்ன மெசேஜ்? இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். சொல்லி அனுப்புறான். ஆதமே, நீ வெளியே போற, நீ எப்படி அங்கே வாழ வேண்டும் என்று என்னிடத்திலிருந்து உனக்கு செய்தி வரும். பாயிண்ட கவனிக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய அறிவாளி. உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை இமாம்கள், மௌலானாக்கள், சேகுமார்கள், பெரியார்கள், நபிமார்கள் அத்தனை பேரை விடவும் பெரிய அறிவாளி யார் என்று கேட்டால் நம்முடைய அத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். அவர் கொடுத்த அறிவு அளவுக்கு யாருக்கும் நல்லா கொடுக்கல. அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் போது என்ன சொல்றான் தெரியுமா? ஆதமே, உனக்கு நான் அறிவை தந்திருக்கிறேன், நீனா நல்லது கெட்டது முடிவு பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. சொல்ல மாட்டேங்கிறான். நீ என்னால் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய், சொர்க்கத்தை பார்த்திருக்கிறாய், இந்த எல்லா ஆற்றலையும் நீ கண் கூடாக பார்த்து விட்டாய், நீ உலகத்துக்கு போ, உனக்கு எது நல்லது என்று படுகிறதோ அப்படி வாழ்க்கை அமைத்துக் கொள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். சொல்லல. என்ன சொல்லி அனுப்புறான் தெரியுமா? எனக்கு என்ன செய்யணும் நான் தான் சொல்லுவேன். என்னுடைய திருப்தியை பெறுவதற்கு எப்படிப்பட்ட வழிமுறையை நீ செய்ய வேண்டும் என்று நான் தான் காட்டி தருவேன். இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என் புறத்திலிருந்து உனக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய, என்னுடைய நேர்வழியை யார் பின்பற்றி நடக்கிறானோ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவங்களுக்கு பயமும் இல்லை கவலைப்படவும் மாட்டார்கள். இதுல என்ன விளங்குது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற அறிவாளியா இருந்தாலும், அல்லாஹுவால் நேரடியாக படைக்கப்பட்டவராக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய குதிரத்தை வல்லமையை ஆற்றலை கண்கூடாக கண்டவராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியா இருந்தாலும், நேர்வழி எது என்பதை தீர்மானிக்கிறது நான் தான். தான் உனக்கு தரமாட்டேன். எது நல்லது கெட்டது என்று நான் தான் சொல்லித் தருவேன். எது தக்கது எது தகாதது நான் தான் சொல்லித் தருவேன். எது கடமை எது கடமை இல்லை நான் தான் சொல்லித் தருவேன். எது அனுமதிக்கப்பட்டது எது அனுமதிக்கப்படலை நான் தான் சொல்லித் தருவேன். நீ டிசைட் பண்ண முடியாதுன்னு. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் போது சொன்னான அறிவுரை, அதுல இருக்கு நம்முடைய விவகாரத்துக்கு தீர்வு. என்ன தீர்வு விவகாரம்? நம்முடைய உலமாக்கள் சொல்கிறார்கள், இல்ல நாங்க அபு ஹனீஃபா இமாம் சொன்னதை நாங்க ஏத்துக்குருவோம், நாங்க ஹனபி மதுஹபு, அதனால அபு ஹனீஃபா சொன்னதை நாங்க ஏத்துக்குருவோம், நாங்க ஷாபி மதுஹபு, நாங்க ஷாபி இமாம் சொன்னதை நாங்க ஏத்துக்குருவோம், நாங்க அந்த தரிக்கா, நாங்க காதிரியா தரிக்கா, அதனால அப்துல் காதிர் ஜீலானி சொன்னதை நாங்க ஏத்துக்குருவோம், நாங்க நூறு ஷா தரிக்காவுல இருக்கிறோம், அதனால அந்த ஷேகு சொல்றதை நாங்க ஏத்துக்குருவோம், இப்படிங்கிறாங்க அவங்க. நாம என்ன சொல்றோம்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னதுதான் நமக்கு சொல்றோம். அல்லாஹ் சொன்னதை கேளுங்கப்பா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்காத அதிகாரத்தை நீ அப்துல் காதிர் ஜீலானி கொடுக்கிற, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இல்லாத அதிகாரத்தை நீ எதுக்கு அபு ஹனீஃபாட்ட கொண்டு கொடுக்கிற? இதுதான் விவகாரம்ங்க. அப்ப நமக்கு அல்லாஹ் என்ன கட்டளை இடுறான்னு கேட்டா, இந்த Quran என்னிடமிருந்து வருகிற நேர்வழியைத்தான் நீ பின்பற்றி ஆக வேண்டும். இதுதான் முதல் மனிதருக்கு சொன்ன கட்டளை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போட்ட கட்டளை அதுதான். அவங்களுக்கு என்ன சொல்றான்? ஹஜ்ஜத்துல் விதாவுல கடைசி ஹஜ்ஜில தன்னுடைய கடமையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவேற்றிவிட்டு மக்களிடத்தில் உரை நிகழ்த்துகிறார்கள். 23 ஆண்டுகள் அவங்க என்னவெல்லாம் பிரச்சாரம் செய்தார்களோ அதை சாறு பிழிந்து ஜூஸ் எடுத்து ரத்தின சுருக்கமாக அந்த உரையிலே முன்வைக்கிறார்கள். அந்த உரைக்கு பிறகுதான் அல்லாஹ் ஒரு வசனத்தை அருள்கிறான். என்ன வசனம்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை இன்றோடு நான் நிறைவு செய்து விட்டேன்.
எப்ப நிறைவாயிடுச்சு மார்க்கம்? 14 நூற்றாண்டுக்கு முந்தி நிறைவாயிடுச்சு. உங்களுடைய மார்க்கத்தை இன்றோடு நான் நிறைவு செய்து விட்டேன். அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ ரலீது லக்குமுல் Islam தீனா, Islam என்ற மார்க்கத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக நான் திருப்தி கொண்டேன் அப்படின்னு ஒரு வசனத்தை அருளி 23 வருஷம் நான் என்ன சொன்னனோ அவ்வளவுதான் மார்க்கம், நான் முழுமைப்படுத்திட்டேன், நான் நிறைவுபடுத்திட்டேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப என்ன விளங்குது? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதோட மார்க்கம் முடிந்து விட்டது. அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத எந்த ஒண்ணும் அங்க சேர்க்க வேண்டிய தேவையில்லை. எப்படி அல்லாஹ் சொல்லி இருக்கலாம்? மக்களே, ஏதோ என்னால ஏந்த அளவுக்கு உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி இருக்கிறேன். இனிமேல் நீங்களா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்து உங்களுக்கு நல்லதுன்னு